இது யாருடி? கமலாக்கா மருமகளா இந்த உட்காந்துருக்கா தனியா? சாமி கும்பிட எதுவும் வந்திருப்பா. ஆமா, என்ன தனியா வந்திருக்கா, மாசமா இருக்காங்கன்னா அந்த அக்கா. உங்க மாமியை இப்ப சூப்பரா வச்சுக்கலாம்லடி மீனாவை. இப்ப சண்டையே வர்றது இல்லையா? ஊருக்குள்ள ஒரே ஊ பிராணந்தே. ஆமாக்கா, இப்பெல்லாம் கமலாக்கா முன்னாடி மாதிரி இல்லை. மீனா என்னடி இப்படி தனியா வந்து உட்காந்துருக்க? நீ மட்டும் ஏன் தனியா வந்த இந்த நேரத்துல? இல்லைங்க, சும்மா ஒரு மாதிரியா இருந்துச்சு. அப்படியே சாமி கும்பிட்டுட்டு போகலான்னு வந்து சாமி கும்பிட்டு ரொம்ப நாளாச்சு. அந்த பக்கம் வந்து அத்தை வீட்டில் வீடு தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் ஆஃபீஸ் போயிட்டாங்க. வேறு யாரை கூட்டிகிட்டு வரது? பக்கத்தில் உள்ள கோயில் தானே, அதே நானே தனியாக வந்துட்டேன். சரி சரி, உடம்புல இப்போ பரவாயில்லம்மா, உடம்ப பார்த்துக்க, வீட்டில் வேலையெல்லாம் பார்க்காத. இப்போதான் உன் அத்தைக்காரி நல்லா வச்சுக்கிறாளுமே, அவளே எல்லா வேலையும் பார்த்துக்குவா. நீ ஒன்றும் பார்க்காத சரியா? அப்புறம் உங்கள் நாத்தனா அவள்கிட்ட சொல்லிட்டீங்களா? அவள் என்ன சொன்னா? யார் மலர் தானே, ஒன்றும் சொல்ல சந்தோஷப்பட்டாங்க. அவங்க என்ன சொல்ல போறாங்க? நான் மாசமா இருந்தால் உங்களுக்கு சந்தோஷம் தானே. என்னடி இவ கூறுகட்டவளா இருக்கா? நீ மாசமா இருந்தா அவ எப்படி சந்தோஷப்படுவா? அவளுக்கே அஞ்சாறு வருஷமா குழந்தை இல்லை. நீ பார்த்தா கல்யாணம் பண்ண உடனே நாலஞ்சு மாசத்துலேயே குழந்தை பார்க்க போற. இப்படி இருந்தா அவளுக்கு என்ன சந்தோஷமாவா இருக்கும்? பொறாம இருக்காது. அவள்கிட்ட கொஞ்சம் சாக்கிரதையாவே இருடி. அப்பெல்லாமாக்கா நினைப்பாங்க? அப்பெல்லாம் எதுவும் நினைக்க மாட்டாங்க. மலர் அப்பெல்லாம் நினைக்காது, சும்மா சிறு சிறுன்னு பேசும். அப்பெல்லாம் மீனாவெல்லாம் நினைக்காது. அடி நீ ஒரு ஆள் சரியான கூறு கட்ட மனுஷியா இருப்ப போல. எம்புட்டு நல்லவளாக இருந்தாலும் இந்த விஷயத்துல பொறாமையெல்லாம் வரத்தான் செய்யும். உங்க வயிற்றுச்சலே பாதி நம்மளை இது பண்ணி போடும். அதனால தான் சொல்கிறேன், மீனா கொஞ்ச நாள் இரு, நல்லா இருந்துக்க. இல்லைன்னா உங்கள் அம்மா வீட்டில் போய் இருந்துக்க, இங்கே இருக்காது. இங்கே மலர் அடிக்கடி வருவா, ஒடியா வருவாள். இப்போ வரது இல்லை ரொம்ப. முன்னாடி ஓயாம தான் வருவாங்க. இப்போ உங்களுக்கு வீட்டில் வேலை இருக்கு போல, அதனால தான் வரதில்லை. மற்றபடி அவங்களாம் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒன்றும் நினச்சிக்க மாட்டாங்க. ஓ நல்லதுக்கு தாண்டி சொல்கிறோம், போய் உங்கள் அம்மா வீட்டில் இருடி. இங்கே இருந்தால் ஏதாச்சும் பண்ணி விட்டுறாளுங்க. எங்க யார் எப்படின்னு எனக்கு தெரியும். எங்கள் வீட்டில் உள்ளவங்களை பற்றி நீங்கள் ஒன்றும் குறை சொல்ல வேணாம். வந்தியெல்லாம் பார்த்தீங்களா பேசுனீங்களா அதோட இருந்துக்கீங்க. பேச பிடிக்கலையா அப்படியே இருந்துங்க. சும்மா எங்கள் வீட்டு ஆளுகளை எனக்கிட்டே குறை சொல்லாதீங்க சரியா? அவ தெரியாமல் சொல்கிறாம்மா, எனக்கு தெரியாத மலரை பற்றி. மலர் அப்படிலாம் நினைக்காத, சிறு சிறுன்னு பேசுறதே நல்ல குழந்தை. அவளுக்கு ஒன்றும் தெரியாத, அவள் சும்மா பேசிட்டா, நீ மனசில் வச்சுக்காத. அது எப்படிங்க எங்கள் வீட்டு ஆளுகளை பற்றி எனக்கிட்டே தப்பாக பேசுவீங்க? மலர் என்ன எனக்கு குழந்தை பிறக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கா? எனக்கு குழந்தை பிறக்கிறது என்னை விட அவளுக்கு தான் சந்தோஷம். அவளுக்கு குழந்தை இல்லைன்னா நான் கூட கெட்டு பொண்ணு விட்டுருவாளா? நீங்கள் சும்மா அந்த மாதிரிலாம் பேசுறது வச்சு அப்புறம் எங்கள் அத்தைகிட்ட சொன்னால் என்ன ஆகணும் உங்களுக்கு தெரியல? அத்தா உங்கள் அத்தைகிட்ட மட்டும் சொல்லிடாத அத்தா, முடிய ஆஞ்சு போட்டு விட்டுருவா. நான் அவருக்கு தெரியாமல் கேட்டுவிட்டேன். மீனா உங்கள் அத்தைகிட்ட சொல்லிடாத, நானே எதுவுமே சொல்லலை, என்னையே சேர்த்துட்டு வந்துருவாங்க.
ஏண்டி தனியாக இருக்க பிள்ளைகிட்ட ரெண்டு பேரும் இப்படி தான் பேசுவீங்களாடி? உங்களுக்கு எவ்வளோ நெஞ்செழுத்து இருக்கும். ஆள் இருந்தால் ஒரு மாதிரி பேசுறியா, ஆள் இல்லைன்னா எப்படி போட்டு கொடுக்குறியா? குடும்பத்தை பிரிக்கிறதுல இருக்கீங்களோ? நீங்கள் தான் உங்கள் மருமகளோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா நான் சண்டை போடணுமா?
இல்லைக்கா, அது இல்லைக்கா, ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தாக்கா சொல்லிட்டு இருந்தேன். அவங்க அம்மா வீட்டில் போயிருந்தா அவளுக்கு அம்மா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல. குழந்தை பிறக்கும்போது அவங்க அம்மா வீட்டில் தானே போயிருப்பாங்க. அதை தான் சொன்னேன், நான் வேற ஒன்றும் தப்பாக சொல்லலை.
நீங்கள் என்ன பேசினான்னு எனக்கு தெரியும் டி. நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும், என் மருமக எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும். நீ சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காத. அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்ப எங்களுக்கு தெரியாதோ? எங்களுக்கு தெரியும் எப்போ அனுப்பணும். நீ உன் வேலையை பார்த்துட்டு போ. சும்மா நல்லா இருக்க குடும்பத்தை பிரிச்சுட்டு போகிறதே வழி பாப்பாளுங்க. யாரும் சந்தோஷமா இருந்துக்க கூடாது. உங்கள் கண்ணு முன்னாடி அப்படியே உறுத்திக்கிட்டே இருக்கும். ஏன்டி பானு, அவன் தான் பேசிக்கிட்டே இருக்கா, நீ எனக்கு நீ கேட்டுக்கிட்டே இருக்க, நீனு கூட்டு சேர்ந்துருக்கியோ? வா அங்கே வா, உன்னை வச்சுக்கிறேன்.
இல்லைக்கா, நான் ஒன்றும் சொல்லலக்கா. அந்த அக்காட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன், மலர்லாம் அப்படிலாம் நினைக்காத அப்படின்னு. இந்த அக்கா அந்த அக்கா ஏதோ தெரியாமல் பேசிச்சு, விடுக்கா, ஏதோ தெரியாமல் தானே பேசிச்சு.
என்னடி தெரியாம பேசுறியா? ஆள் இருந்தால் ஒரு மாதிரி பேசுறியா, ஆள் இல்லைன்னா ஒரு மாதிரி பேசுறியே. ஆத்தை உங்கள்கிட்ட எல்லாம் பேச்சுவார்த்தையே வச்சுக்க கூடாது, போங்கடி முதல்ல.
அத்தை நீங்கள் எப்போ வந்தீங்க? வீடெல்லாம் தொடச்சிட்டு லேட்டாகவே வருவோம்னு சொன்னீங்க. சரி நான் சாமி விட்டுட்டு சத்த உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு நானே வந்துடும் பார்த்து பார்த்தா நீங்களே வந்துட்டு அதுக்குள்ளே வீடு தொடச்சிட்டீங்களா?
ஆமாடி, உங்கள் மாமா வந்தார், அவரே பாத்திரம் எல்லாத்தையும் வெளியில அள்ளி வச்சுட்டாரு. வெளியில் வைக்க வைக்க நான் கொஞ்சம் கொஞ்சமாக தொடச்சிட்டேன். காஞ்சதுக்கப்புறம் உள்ள அள்ளி வச்சுக்குவோம். பாத்திரத்தெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படி அப்படியே தொடச்சா அது நல்லா தெரியாது. அள்ளி வச்சு தொடச்சா நல்ல வேளை அவர் வந்து அள்ளி வச்சுட்டாரு, அதனால சீக்கிரம் தொடச்சிட்டேன். அதே நீ வந்தியா தனியாக உட்காந்துருப்பியே, சாமி கும்பிட்டியா என்னன்னு தெரியல, அப்படியே போகலான்னு வந்தால் இவளை பற்றி என்ன பேச்சு பேசுகிறாளுங்க. நல்ல வேளை உன்னை நான் எவ்வளோ தப்பாக நினச்சிருக்கேன். ஆனால் நீ எங்களை விட்டு கொடுக்காம பேசுறடி, உன்னை பற்றி எவ்வளோ தப்பாக நினச்சிருக்கோம்.
பழசெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கே, இப்போ தான் அந்த மாதிரி எதுவும் இல்லை. அப்புறம் அடுத்த வாரம் எக்ஸாம் வேறு போட்டிருக்காங்க அத்தை, சென்று மதுரைக்கு போகணும், எப்படி போகிறோன்னு தெரியல, போகலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
முக்கிய முக்கிய படிச்சுட்டு எக்ஸாம் எழுத போமா வேணாம்னு யோசிச்சுட்டு இருந்தால் எப்படி? போயிட்டு வா, துணைக்கு வேணாம், சந்தோஷம் இல்லைன்னா நான் வரேன்.
இல்லைங்க அத்தை, இந்த மாதிரி டயத்தில் போமா வேணாமா அதான்.
சரி, பஸ்ஸில் போக உனக்கு ஒரு மாதிரியா இருந்தாலும் நம்ம கார் பிடிச்சாச்சும் போகலாம் சரியா? நீ படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போனால் சந்தோஷம் தானே. இவ்வளோ மெனக்கெட்டு படிச்சுட்டு போகலைங்கிற அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு வா சரியா?
இல்லைங்க அத்தை, ஒரு பையன்தான், பாதி பேருக்கு அபார்ஷன் ஆகுது, அந்த மாதிரி ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா ஆத்தாடி பயமாக இருக்குத்தே.
நான் தான் சொல்கிறேன்ல, நம்ம சாமி குலசாமி வேண்டிக்க, அப்புறம் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்க. அவங்க இருக்கும்போது ஏதாச்சும் நடக்குமா? நமக்கு கிடைக்கணும் இருந்தால் கிடைச்சதே ஆகும், அது கிடைக்காம எங்கேயுமே போகாது. இவளுக்கு சொல்கிறத பார்த்தாதான் இவளுக்கு கண்ணு வச்சு கண்ணு வச்சு நம்மளை பிரிச்சுருவாங்க போல, எம்பிட்டு ஒத்துமையாக இருந்தாங்க. சரி, நான் சந்தோஷ்க்கு ஃபோன் பண்ணி எப்போ என்ன ரெண்டு நாளில் போகணும்ல, ஃபோன் பண்ணி ஒரு கார் புக் பண்ண சொல்லிடுறேன். எல்லாரும் வேணா போயிட்டு வரலாம். அப்படியே வெளியில் போன மாதிரி இருக்கும்ல, அப்படியே மீனாட்சி அம்மன் கோயில் பார்த்துட்டு நாங்கள் சுற்றிக்கிட்டு நீ எக்ஸாம் எழுதிட்டு வந்துடுறேன்.
என்னத்தை என்னை மட்டும் எக்ஸாம் எழுத போக சொல்லிட்டு நீ மட்டும் மட்டும் நல்லா கோயில் குளம்னு நல்லா ரவுண்ட் அடிப்பிய, அப்போ நான் என்ன பண்ணுறது?
சரி, நீ எழுதிட்டு வாடி, ரெண்டு நாள் அங்கே தங்கி கூட சுற்றி பார்த்துட்டு வரோம். இதில் என்னடி இருக்குது? வீட்டில் வந்து என்ன பண்ண போகிறீங்க? சும்மா தானே இருக்கும். வீட்டை பூட்டி போட்டு போவோம், வீடு பத்திரமா தான் இருக்கும்.
சரிங்க அத்தை, இப்போ மலர்கிட்ட கேளுங்க வராங்களா என்னென்னு, அப்புறம் ஏதாச்சும் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வராமல் இருக்க போகிறாங்க.
அவெல்லாம் வராமல் இருக்க மாட்டாடி. அவள் சொல்கிறதுக்கு முன்னாடியே மூக்கு வேர்த்து வந்துடுவா பாருவே. அவள்கிட்ட முன்னாடியே சொன்னோம்னு வச்சுக்க, ஏழு நாளைக்கு முன்னாடியே கிளம்பி எப்போ போகிறோம் எப்போ போகிறோம் என்ன சாப்பாடு கட்டிட்டு போகிறோம் எங்கெங்கே போகிறோம் காசு நீனே செலவு பண்ணிட்டு எனக்கு என்ன வாங்கி தரும் எல்லாத்தையும் நொய்யி நொய்யின்னு கேட்டுக்கிட்டே இருப்பா. நம்ம கொஞ்சம் பெரிய காரை பிடிக்க சொல்லுவோம், நல்லா படுத்துக்கிட்டு போகிற மாதிரி.
சரிங்க அத்தை, நான் கூட போவேன் நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். சந்தோஷம் அம்மாட்ட கேட்டேன், நீ அம்மாட்ட கேட்டுக்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் விட மாட்டேன்னு நினச்சேன், பார்த்தா நீங்களே போக சொல்லிட்டியே. சரி, இன்னும் கொஞ்சம் ரிவிஷன் தான் இருக்குது, அதை மட்டும் பண்ணிக்கிறேன். இந்த தடவை வேலை கிடைச்சிட்டா தேவையில்ல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
எப்போ வேலை கிடைக்காம போயிருமா? இந்த தடவை நல்லா தானே படிச்சிருக்க, கிரிஜா வரல அவங்க கூட.
ஆமாங்க அத்தை, ரெண்டு பேருக்கும் ஒரே சென்டர் தான். உங்கள் அப்பா கூட்டி வந்து சொன்னாங்க, நம்ம காரில் வேணால் கூட்டிகிட்டு போயிடலாமா?
அதான் கார் எடுக்கிறல்ல, அப்புறம் அவன் தனியாக போகிறா, அவங்க அப்பா இருக்க சொல்லி நம்மளே கூட்டி போயிட்டு கூட்டி வந்துடலாம்.
சரிங்க அத்தை, வாங்கத்த போகலாமா? எனக்கு ரொம்ப பசிக்குது. போய் இட்லி சந்தையெல்லாம் சாம்பார் சட்னி வீட்டில் வச்சு சாப்பிட்டுட்டு சத்த படுக்கலாம், ஒரு மாதிரியாக வருது.
ஆமாம், அப்புறம் நானும் மறந்துட்டேன். சாப்பிட்டு நீ மாத்திரை வேறு போடணும்ல, நாளைக்கு செக்கப் வேறு போகணும், எல்லாம் மறந்து மறந்து போகுது. வா போகலாம் வா. இங்கே நின்னா முதல்ல போய் உனக்கு திஷ்டி சுற்றி போடணும். இவ்வளோ கண்ணு பூரா உன் மேலே தான் இருக்கும்.
விட்டுங்கத்த, ஏதோ தெரியாமல் பேசிட்டாங்க, தெரிஞ்சுக்கினேவா பேசுகிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது அம்பிடுதேன். அவங்க சொல்கிறதுக்காக எதுவும் ஆயிருமா என்ன? மலர் அன்னைக்கு ஒரு குழந்தை இருந்தால் யாரும் இப்படி பேச மாட்டாங்கல்ல. அதே எனக்கு ஒரு சின்ன வருத்தம், வேறு ஒன்றுமே இல்லை. அவங்களுக்கு மட்டும் குழந்தை பிறந்துச்சுன்னா போதும், வேறு எதுவுமே வேணாம்.
அதாண்டி நானும் கடவுள் கோயில் கோயிலாக வேண்டிக்கிட்டு இருக்கேன். எங்கடி அவள் தாண்டி பாத்தி கெடுத்து விட்டதே. இப்போ அழுதா என்னடின்றது கடவுள் கொடுக்கும்போதே வாங்கிக்கணும். இல்லைன்னா இந்த நிலைமை தான். கடவுள் எப்போ கொடுக்குறாரு, ஒரு தடவை கொடுக்குறாரு, ரெண்டு தடவை கொடுக்குறாரு, அப்போயே வாங்கினாரே. அதுக்கப்புறம் நம்ம என்ன முக்கியமானாலும் கிடைக்காது. சரி பார்ப்போம் என்ன விதி போட்டிருக்குன்னு. யார் யார்ட்டெல்லாம் பேச்சு வாங்க வேண்டியிருக்கும்.
சரிங்க திங்க, உங்க பேசுனதெல்லாம் மலர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, பாவம் சங்கடப்படுவா. அதோட இந்த பக்கம் வரவே மாட்டா. நம்மளால ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நம்மளை சொல்லுவாங்க. நீங்கள் எதுவும் வாயை விட்டு உளறாதீங்க, சரியா?
இல்லை, மற்ற விஷயம்னா உளருவேன், இந்த மாதிரிலாம் உளர மாட்டேன். பாவம் மனசு கஷ்டப்படுவான். நான் எதுவும் சொல்லலை, நீ எதுவும் சொல்லிக்காத. சரி வா போ. உங்கள் மாமா இங்கே உட்காந்துருப்பாரு. இன்னும் சாப்பாடு கூட செஞ்சு கொடுக்கல அவருக்கும். இட்லி தான் சாப்பிட்டு கொடுத்து சொன்னேன். அவருக்கு தான் டிஃபன் ஐட்டம்னா இறங்காது, சோறு தான் வேணும் மூணு நேரமும். இன்றைக்கி ஒரு நாளைக்கு இட்லி சாப்பிட்டு பார்ப்போம்.